எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, பிள்ளைகளுக்குமே இன்னைக்கு பள்ளிக்கடை லீவு. அவங்களுக்கு காலை சாப்பாடு வந்து பழைய கஞ்சி தான் கொடுக்க போகிறோம். பழைய கஞ்சிக்கு மீன் பொரிச்சு தாங்க கொடுக்க போகிறோம். என்ன மீன் பொரிச்சு கொடுக்க போகிறோம்னா, ஒரு வெலை மீன், ஒரு பாறை மீன் தான் இருக்குது. ரெண்டுமே ருசியான மீன். இந்த ருசியான மீனை பொரிச்சு தான் உங்களுக்கு பழைய கஞ்சியே கொடுக்க போகிறோம். இப்போ எப்பவும் போல் மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். சொந்தங்களை மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
சொந்தங்களை மீனை வெட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. மீன் பொரிக்கிறக்காண்டி மசாலா விரவி எடுத்துக்கிறோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் மிளகா பொடி சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்துக்கிறோங்க. தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. இது எல்லாத்தையும் மீனோட விரவி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களை மீனில் நல்லா மசாலையை விரவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் பொரிக்க தோசைக்கெல்லாம் அடுப்பில் வைப்போங்க. தோசைகள் காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சொந்தங்களே நம்ம அகானா பாக்குமே சொந்தங்களே நம்ம அகானா பாப்பாக்குமே ரெண்டு நாளாக சரியான காய்ச்சங்க. ரொம்ப நை நைன்னு கிடக்குறா. வச்சுக்கிட்டு ஒரு வேலை வெட்டி கூட பார்க்க முடியல. நேற்றுமே ஒரு கடலுக்கு போயிட்டாங்க. ஒத்த கைக்குள்ள வச்சுக்கிட்டு தான் நான் ரொம்ப ஒரு நை நைன்னு கிடக்குறா. ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டு வந்தாச்சு. மருந்து மாத்திரை ஊற்றி கேட்கவும் மாட்டிக்கி இப்பயும் காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. மூக்கால தண்ணியாக ஓடுதுங்க. அகானாமா அகானா என்னம்மா என்ன பண்ணுது? அக்கு அக்குன்னு கூப்பிட்டா கையை போடுவியா? சிரிப்பியா? சிரிங்க பார்ப்போம். அக்கு உனக்கு என்ன செய்யுது?
அகான சுகமெல்லாம் போயிட்டாலே அந்த முக்குதலும் வந்துடுது, சிரிப்பும் இல்லாமல் போயிடுது பார்த்தியா?
சோர்வாயிருதா? மூஞ்சிலாம் இதாயிட்டு கிறங்கி போயிட்டாங்க. ஆமாம், இங்கேருந்து அங்கே கூப்பிட்டோம்னா போதும், அங்கே திரும்பி பார்ப்பாங்களே. என்னம்மா?
பேரை சொல்லி கூப்பிட்றதோட அந்த அக்குன்னு சொல்லிட்டோம்னா அது குதாட்டம் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
சரி, ஆத்தா பொண்ணுக்கு முடியல, ஒரு ஆள் தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க சொல்றா.
அக்கு அக்கு என்னடா தங்கம், உங்களுக்கு என்னடா செய்யுது? காய்ச்சடிக்குதா? காய்ச்சடிக்குதாடா? சிரிடா, அப்பாவை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிடா, உன் சிரிப்ப.
அவளே சோர்ந்துட்டா. அகானாமா
அக்குமா அக்கே சிரிடா, அப்பா பார்த்து ஒரே ஒரு சிரிப்பு சிரிடா, சிரிடா என் தங்கம். அப்பா போகிறேன், அப்பா போகிறேன்.
டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா சொல்லு. இல்லாட்ட கை தட்டு, கையெல்லாம் தட்டுவீல. பார்த்தாப்புல போதுமா? உனக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லணும்ல.
மிஸ்பா, உனக்கு என்ன மீன் வேணும்?
நண்டு மீன்.
ஐயா உனக்கு
எனக்கு வாழை மீன்.
சாப்பிடு. சொந்தங்களே, ஒரு சில சொந்தங்கள் வந்து எங்கள் சேனலில் வந்து ரெகுலராக வீடியோ பதிவு எதிர்பார்க்கிறேங்க. ரெகுலராக வந்து வீடியோ பதிவு பண்ண முடியலை. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வருவது கடினம் தான். ஏன்னா வந்து எங்கள் வீட்டுக்காரர்களுக்கு வந்து நெஞ்சொலி பிரச்சனைலாம் கடலுக்கு போகாமல் வீட்டில் இருந்தால் மீன் வியாபாரம் பார்த்துக்கிருந்தாங்க. இப்போ மீனையுமே எடுத்துகிட்டு பணத்தை ஃபுல்லாக ஏமாற்றிட்டாங்க. நம்ம குடும்பத்துலேயுமே அன்றாட செலவுக்கு ரொம்ப சிரமமாயிட்டு அவங்களுமே இப்போ ரெகுலராக கடலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க உடல்நிலையும் சரியில்லாத உடல்நிலை தான். அதனால் வீடியோ பதிவு நம்ம கிடைக்கிற கப்பில் தான் நம்ம பண்ண முடியும். எனக்கு முடிஞ்ச வரையும் ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே. அள்ளி குடிங்கம்மா. எப்படி இருக்கு மீன்? செமையா இருக்கா? உங்களுக்கு கஞ்சிக்கு ஏற்ற மீன். அகானா பிள்ளைக்கு என்ன வேணும்? காய்ச்ச திங்கக்கூடாது. ஆத்தாடி நல்லா இருக்கா? மண்டை எடுத்துன்னு மண்டை எடுத்துன்னு. சொந்தங்களே, இன்னைக்கு காலையிலே பிள்ளைகளுக்கு வந்து பழைய கஞ்சி கீதமாக வந்து மீன் பொரிச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தது வந்து எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே. டாடா சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு.